அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, சங்கையான ஷஅபான் மாதம். இந்த ஷஅபான் மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மாதம். இந்த மாதத்தின் சிறப்பு எந்த அளவெண்டா, எல்லா நபிமார்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சிறந்தவர்களோ அதே போன்று எல்லா மாதங்களை விட இந்த மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சிறந்த மாதம். இந்த ஷஅபான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோட்பார்கள். அது மட்டுமல்ல, மக்கா கஅபத்துல்லா கிப்லாவாக மாற்றப்பட்ட மாதமும் இந்த சங்கையான மாதம் தான். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோட்கலாம். அதிலும் வரக்கூடிய புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நோன்புகளை நோற்றோம் என்றா முழு மாசமும் நோன்பு பிடிச்ச நன்மைகள் அல்லாஹ் தருவான். ஏனெண்டா ஒன்றுக்கு பத்து, ஒரு நோன்புக்கு பத்து நோன்பு பிடிச்ச நன்மை அல்லாஹ் தருவான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட உம்மத்தாகிய எங்களுக்கு அல்லாஹ் தந்த சிறப்பு. ஒரு நோன்பு பிடிக்கக்கூடியவர்கள் வியாழக்கிழமை மட்டும் பிடிக்கணும். மூன்று பிடிக்கக்கூடியவர்கள் புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்களும் நோன்பு பிடிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு முறை ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நிஸ்ஃபு ஷஅபான், அதாவது ஷஅபான் மாதத்தின் நடுப்பகுதி இரவேல அல்லாஹ் கல்ப் கோத்திரத்தாரின் ஆடுகளின் ரோமம் அளவுக்கு அல்லாஹ் பாவிகளுக்கு பாவ மன்னிப்பு கொடுப்பான். ஆனா இந்த இரவேல ஆறு பேர்களுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பு கொடுக்க மாட்டான். இந்த இரவேல அல்லாஹ் ஆறு பேர்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்க மாட்டான். அந்த கேடு கெட்டவர்கள், அந்த நசீபு கெட்டவர்கள் யாரு? அந்த மோசமானவர்கள் யாரு? அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, முதலாவது காஃபிர்கள், இவர்களுக்கு பாவ மன்னிப்பு கிடையாது. ரெண்டாவது முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள், இவர்களுக்கும் பாவ மன்னிப்பு கிடையாது. மூணாவது குடும்ப உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர்கள், ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணி வாழக்கூடியவர்கள், இவர்களுக்கும் பாவ மன்னிப்பு கிடையாது.
நாலாவது, மது அருந்தக்கூடியவர்கள். அது எதுவெல்லாம் போதை உண்டாக்குமோ, அது கஞ்சவா இருக்கலாம், அபினா இருக்கலாம், ஐசா இருக்கலாம், தூளா இருக்கலாம், எதுவெல்லாம் போதை உண்டாக்குமோ, வாழ்க்கையை நாசமாக்குமோ, அதை யார் பாவிப்பாங்களோ, குடிப்பாங்களோ, விற்பாங்களோ, வாங்குவாங்களோ, இறக்குமதி செய்வாங்களோ, ஏற்றுமதி செய்வாங்களோ, அதற்கு சப்போர்ட் பண்ணுவாங்களோ, இவர்களுக்கும் இந்த இரவேல பாவ மன்னிப்பு கிடையாது. அஞ்சாவது, பெருமை அடிக்கக்கூடியவர்கள். சில ஆண்கள் கரண்டை காலை கீழே உடுப்புடுப்பாங்க, இவர்களுக்கும் பாவ மன்னிப்பு கிடையாது. ஆறாவது அன்பார்ந்தவர்கள், உளப்பகையோடு வாழக்கூடியவர்கள், மன்னிப்பு கொடுக்காதவர்கள். மன்னிப்பு கேட்டு வந்தாலும் மன்னிப்பு கொடுக்க மாட்டார்கள், பகையோடு வாழக்கூடியவர்கள். இந்த பகையோட வாழக்கூடியவர்கள், இந்த மன்னிப்பு கொடுக்காதவர்கள் யார் தெரியுமா? ஷைத்தானை விட, ஃபிரௌனை விட கேடு கெட்டவர்கள். அப்போ அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் பல செல்லாத்தையும் மறந்துடணும். உளப்பகையோட வாழக்கூடாது. இந்த ஆறு கெட்ட குணங்களை விட்டும் அல்லாஹ் இங்கே எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும்.